ஜனவரி ஒன்பது நம்மளுடைய மாநாடு மாநாடு தேமுதிக மாநாடுக்கு நிகர் தேமுதிக தான் யார் நினைச்சாலும் தேமுதிக மாநாட்டுக்கு பக்கத்துல கூட வர முடியாது இதுவரைக்கும் தமிழ் அரசியல் வரலாற்றில் முதல் மாநாடு மதுரை மாநாடு தான் நிகர் கேப்டன் மட்டுமே தேமுதிக மாநாடுக்கு நிகர் தேமுதிக மட்டுமே என்பதை நாம் வந்து நிச்சயம் நிரூபிக்கணும் எல்லாரும் வந்து கலந்துக்குவீங்க மாநாட்டுக்கு நம்ம எல்லாரும் போலாமா வெற்றி மாநாடு அந்த வெற்றியை தலைவருக்கு சமர்ப்பிக்கலாமா உறுதியாக நிச்சயமாக அந்த வெற்றியை தலைவருக்கு சமர்ப்பிப்போம் அப்பதான் அவர் ஆன்மா சாந்தி நம்ம தலைவர் நம்ம கூட தான் இருக்கார் தெய்வமா இருக்கார் கருடரா நம்ம கூட வர்றார் அவருடைய ஆசீர்வாதம் தேமுதிக தொண்டர்கள் நிர்வாகிகளுக்கு நம்ம தலைவர் இல்லறி யாரும் ஃபீல் பண்ணாதீங்க லட்சக்கணக்கான கேப்டன்களை உருவாக்கி விட்டு போயிருக்கிறார் நம்ம கேப்டன் எல்லாமே கேப்டன் தான் நீங்க எல்லாருமே கேப்டன் தான் எனவே உங்களை பார்த்ததுல உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறேன் மீண்டும் வருவேன் தேர்தல் நேரம் என்று சொல்லி இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா